Karthigai Deepam சீரியலை விட்டு நடிகை சுபரக்ஷா அவர்கள் விலகினதை பத்தி பல பேர் பல விதமான விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி இப்ப அவங்க ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ் சேனல்ல செம்பருத்தி சீரியலுக்கு அடுத்து நடிகர் கார்த்திக்ராஜ் அவர்கள் நடிப்புல ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர எல்லா கேரக்டருக்கும் நல்ல முக்கியத்துவம் இருக்கனால இதுல நடிக்கிற எல்லாருக்குமே அதிகமான ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இதுல குறிப்பா இந்த சீரியல்ல ஐஸ்வர்யா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை சுபரக்ஷா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த கேரக்டர்ல இப்போ நடிகை சாந்தினி அவர்கள் தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பல ரசிகர்கள் ஏன் இவங்க விலகுனாங்க, நல்லா தானே நடிச்சிட்டு வந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டு வந்த நிலையில இத பத்தி அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு விலக உண்மையான காரணம் எனக்கு தனிப்பட்ட முறையில சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனாலதான் வேற வழி இல்லாம சீரியலை விட்டு விலக வேண்டியதா போச்சு. அது மட்டும் இல்லாம நான் இப்போ சில மூவிஸ்லயும் நடிச்சிட்டு வரேன். ஆனா நீங்க இவ்ளோ லவ் அண்ட் சப்போர்ட்ட ஐஸ்வர்யாவுக்கு கொடுப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல வரேன். அதே மாதிரி நான் விலக வேற சில பொய்யான காரணங்கள்லாம் பல பேர் சொல்லிட்டு வராங்க, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. குறிப்பா கார்த்திக் சார் கூட நடிச்சது ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சுபரக்ஷா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் கார்த்திகை தீபம் சீரியல்ல அவங்கள எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.